இன்று யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரைக்கும் பல அபிவிருத்தி திட்டத்திற்கு அடிக்கல்லை நாட்டிக் கொண்டு வருகின்றோம். அந்த அபிவிருத்தி பணிகள் எதிர்வரும் காலத்தில் அதிவேகமாகவும் முன்னேற்றமாகவும் நடைபெறும் என்று கூறிக்கொள்கிறேன். அந்த வகையில் இந்த கொழும்புத்துறை துறைமுகமானது ஒல்லாந்தர் காலத்தில் இருந்து ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த துறைமுகம். இந்த துறைமுகம் உண்மையாகவே மீன்பிடி சமுதாயத்திற்கு மட்டுமில்லை, சுற்றுலாத்துறையில் மேலும் முன்னேற்றமான பாதையை இட்டு செல்லும் என்பதில் திடமான நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் இந்த பிரதேசமானது அழகான பிரதேசம். இந்த பிரதேசத்திலிருந்து பார்க்கும்போது பகுதாரி முனை தெரிகின்றது. இங்காலே தீவுக்கு பயணம் செய்யலாம். உண்மையாகவே எம்மை பொறுத்தவரைக்கும் இந்த பிரதேசமானது அழகான பிரதேசமாக எதிர்வரும் காலத்தில் விடுக்கும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அந்த வகையில் எமது அரசாங்கமானது சுற்றுலா மையமாக பல செயற்திட்டங்களை செய்வதற்கு தீர்மானித்திருக்கிறோம். ஏனென்றால் தென்பகுதியை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டில் சுற்றுலா வரும்போது வெளிநாட்டவர்கள் தென்பகுதியில் அதிகமான வருகின்றனர். ஆனால் வடபகுதிக்கு வருவது குறைவாக இருக்கிறது. ஏனென்று பார்த்தால் அந்த சுற்றுலா இடங்களை அடையாளம் காணாத நிமித்தமாகத்தான் இந்த அதிகமான சுற்றுலா பயணிகள் வடமாநிலத்துக்கு வருவது குறைந்து வருகிறது. அதே வகையில் நமது நாட்டின் ஜனாதிபதி அவர்களும் வடமாநிலத்திற்கு வந்தபோது இதை சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த சுற்றுலா மையங்களை இனங்கண்டு மெருகூட்டும் போது, அரசாங்கத்தின் ஒத்துழைப்பு வழங்கும் போது அதிசீக்கிரமாக வடமாகாணம் என்பது சுற்றுலாத்துறையிலும் கைத்தொழிலும் பல அபிவிருத்திகளை காணும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அந்த வகையில் இன்று இந்த கொழும்புத்துறை மண்ணுக்கு கிடைத்த பெருமை என்பது இந்த இறங்குதுறை யாராலும் புனரமைக்கப்படாமல் இவ்வாறே அழிந்து சென்று கொன்றுதான் கனவு கொண்டு கொண்டிருந்தார்கள். யாரும் இதை புனரமைக்க மாட்டார்கள். ஏனென்றால் இந்த துறைமுகத்தில் பெரிய நன்மை கிடைக்காது, பெரிய பலன் இல்லை என்று நினைத்திருந்தார்கள். ஆனால் எம்மை பொறுத்த வரைக்கும் இது யாழ்ப்பாணத்திற்கு ஒரு பெரிய ஒரு மீன்பிடி துறைமுகமாகவும் அதே நேரம் இந்த பகுதியில் அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து பயணம் செய்யக்கூடிய ஒரு துறையாக மாறும் திடமான நம்பிக்கை இருக்கிறது. அந்த வகையில் நமது அரசாங்கத்தின் அபிவிருத்தி பணிகள் எதிர்வரும் காலத்தில் இன்னும் அதிவேக முழு மூச்சுடன் வடமாகாணத்தை அபிவிருத்தி பணிகள் நடைபெறும் என்று கூறிக்கொண்டு நன்றி, வணக்கம்.
உதயபுரம் வீதி புனரமைப்புக்கான ஆரம்ப நிகழ்வு.
பிரதம அதிதியாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் கௌரவிக்கின்ற நிகழ்வு இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து யாழ் பாரம்பரிய முறைப்படி அவர்களை வரவேற்கும் முகமாக ஆராத்தி எடுக்கும் நிகழ்வு இப்பொழுது ஆரம்பிக்கப்படுகின்றது. பல வருடங்களுக்கு பின்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய நிதி ஒதுக்கீட்டின் மூலம் இன்றைய தினம் புனரமைப்புக்கான ஆரம்ப நிகழ்வு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, அழைக்கப்பட்டு வருகின்றது. அதனை விட பூநகரி யாழ்ப்பாணத்துக்கு இடையிலே தெப்பம் மூலம் பண்டமாற்று நிகழ்வுகள் இந்த கௌரவ ஆளுநர் அவர்களும் மற்றும் யாழ் மாவட்ட மன்ற உறுப்பினர்களும் இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அது அங்காடி பக்கத்தெல்லாம் வீடியோக்கு வரும். பேருந்து இஞ்சாலி பக்கம் எடுத்துட்டு போய் நாளைக்கு நக்கல் அடிக்கிறையில நிற்கிற வாரத்தில்.
கௌரவ ஆளுநர் அவர்களும் மற்றும் யாழ் மாவட்ட மன்ற உறுப்பினர்களும் இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அது அங்காடி பக்கத்தெல்லாம் வீடியோக்கு வரும். பேருந்து இஞ்சாலி பக்கம் எடுத்துட்டு போய் நாளைக்கு நக்கல் அடிக்கிறையில நிற்கிற வாரத்தில்.
ஒல்லாந்தர் கட்ட வேலைக்கான ஆரம்ப நிகழ்வு இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பல மீனவர்கள் இந்த பிரதேசத்திலே வாழ்ந்து வருகின்றார்கள். அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதனூடாக நமது கிராமத்தை முன்னேற்றி கிராமத்தினுடைய வளர்ச்சி தான் நமது நாட்டினுடைய வளர்ச்சி என்று நமது ஜனாதிபதி அந்த வகையிலே இன்று இந்த கொழும்புத்துறை பிரதேசத்திலே இறங்குதுறை அமைப்பதற்கான ஆரம்பகட்ட வேலைகள் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதன் மூலம் பல்வேறு மக்கள் பல விதத்திலே நன்மை அடைவார்கள். இடம்பெறும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல கொழும்புத்துறை பிரதேச
அமைத்து இன்று ஒரு வருடங்களை எட்டு நிலையில் இன்று யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரைக்கும் பல அபிவிருத்தி திட்டத்திற்கு அடிக்கல்லை நாட்டிக் கொண்டு வருகின்றோம். அந்த அபிவிருத்தி பணிகள் எதிர்வருங்காலத்தில் அதிவேகமாகவும் முன்னேற்றமாகவும் நடைபெறும் என்று கூறிக்கொள்கிறேன். அந்த வகையில் இந்த கொழும்புத்துறை துறைமுகமானது ஒல்லாந்தர் காலத்தில் இருந்து ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த துறைமுகம். இந்த துறைமுகம் உண்மையாகவே மீன்பிடி சமுதாயத்திற்கு மட்டுமில்லை, சுற்றுலாத்துறையில் மேலும் முன்னேற்றமான பாதையை இட்டு செல்லும் என்பதில் திடமான நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் இந்த பிரதேசமானது அழகான பிரதேசம். இந்த பிரதேசத்திலிருந்து பார்க்கும்போது பகுதாரி முனை தெரிகின்றது. இங்காலே தீவுக்கு பயணம் செய்யலாம். உண்மையாகவே எம்மை பொறுத்தவரைக்கும் இந்த பிரதேசமானது அழகான பிரதேசமாக எதிர்வரும் காலத்தில் விடும் என்ற திடமான நம்பிக்கை இருக்கிறது. அந்த வகையில் எமது அரசாங்கமானது சுற்றுலா மையமாக பல செயற்திட்டங்களை செய்வதற்கு தீர்மானித்திருக்கிறோம். ஏனென்றால் தென்பகுதியை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டில் சுற்றுலா வரும்போது வெளிநாட்டவர்கள் தென்பகுதியில் அதிகமான வருகின்றனர். ஆனால் வடபகுதிக்கு வருவது குறைவாக இருக்கிறது. ஏனென்று பார்த்தால் அந்த சுற்றுலா இடங்களை அடையாளம் காணாத நிமித்தமாகத்தான் இந்த அதிகமான சுற்றுலா பயணிகள் வடமாநிலத்துக்கு வருவது குறைந்து வருகிறது. அதே வகையில் நமது நாட்டின் ஜனாதிபதி அவர்களும் வடமாநிலத்திற்கு வந்தபோது இதை சுட்டிக்காட்டிவிட்டார். இந்த சுற்றுலா மையங்களை இனங்கண்டு மெருகூட்டும் போது, அரசாங்கத்தின் ஒத்துழைப்பு வழங்கும் போது அதிசீக்கிரமாக வடமாகாணம் என்பது சுற்றுலாத்துறையிலும் கைத்தொழிலும் பல அபிவிருத்திகளை காணும் என்ற திடமான நம்பிக்கை இருக்கிறது. அந்த வகையில் இன்று இந்த கொழும்புத்துறை மண்ணுக்கு கிடைத்த பெருமை என்பது இந்த இறங்குதுறை யாராலும் புனரமைக்கப்படாமல் இவ்வாறே அழிந்து சென்று கொன்றுதான் கனவு கொண்டு கொண்டிருந்தார்கள். யாரும் இதை புனரமைக்க மாட்டார்கள். ஏனென்றால் இந்த துறைமுகத்தில் பெரிய நன்மை கிடைக்காது, பெரிய பலன் இல்லை என்று நினைத்திருந்தார்கள். ஆனால் எம்மை பொறுத்த வரைக்கும் இது யாழ்ப்பாணத்திற்கு ஒரு பெரிய ஒரு மீன்பிடி துறைமுகமாகவும் அதே நேரம் இந்த பகுதியில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் வந்து பயணம் செய்யக்கூடிய ஒரு துறையாக மாறும் திடமான நம்பிக்கை இருக்கிறது. அந்த வகையில் நமது அரசாங்கத்தின் அபிவிருத்தி பணிகள் எதிர்வரும் காலத்தில் இன்னும் அதிவேக முழு மூச்சுடன் வடமாகாணத்தை அபிவிருத்தி பணிகள் நடைபெறும் என்று கூறிக்கொண்டு நன்றி, வணக்கம்.